ஹலோ நண்பர்களே, குவைத்தில் சலூனில் வச்சு முடிவெட்டுற வேலையை தவிர வேறு நிறைய வேலைகளை பார்த்த ஒரு சலூனை இழுத்து மூடியிருக்காங்க. லெபனானில் இஸ்ரேல் வந்து தாக்குதலை வந்து நடத்தி கிட்டத்தட்ட 5 குழந்தைகள் வந்து இறந்துருக்காங்க. குவைத் அரசு கடுமையான கண்டனத்தோட இது ஒரு பெரிய எச்சரிக்கை நமக்கு, கல்ஃப் ஃபுல்லாகவே வந்து இதனால் பெரிய பதட்டம் ஏற்படும் அப்படின்ட்டு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. முன்கூட்டியே எல்லாருக்குமே வந்து ஒரு அலர்ட்டை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய சஹல் ஆப்பு இன்னைக்கு 12:15 மணிலேருந்து வந்து டெம்பரவரியாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு நிறைய நண்பர்கள், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது. அதை ஒரு எளிமைப்படுத்துறதற்காக சஹல் ஆப்பில் வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் ஒர்க் வந்து இருக்குது. இதனால தான் மெயினாக வந்து இந்த டெம்பரவரி க்ளோசிங் வந்து பண்ணப்பட்டிருக்கு. விரைவிலேயே மறுபடியும் மறுதுவக்கம் வந்து செய்யப்படும். அதற்கு பிறகு சஹல் ஆப் யூஸ் பண்ணுறதற்கே வந்து வெளிநாட்டவர்களும் குவைத்திகளும் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நிறைய ப்ராசஸ் தற்பொழுது வந்து செய்யப்பட்டுக்கிட்டு இருக்குது. குவைத்தினுடைய அனைத்து மெயின்டெனன்ஸ், அதே போல் மினிஸ்ட்ரி ஒர்க் எல்லாமே சஹல் ஆப் மூலமாக தான் வந்து தற்பொழுது நடந்துக்கிட்டு இருக்குது. அதை தான் தற்பொழுது வந்து இம்ப்ரூவ் பண்ண போகிறாங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் ஒரு சலூனில் நிறைய தவறான வேலைகள் நடப்பதாக குவைத்தினுடைய மினிஸ்ட்ரிக்கு தகவல் கிடச்சி ஒரு சலூனை இழுத்து மூடியிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சலூனில் வச்சு தப்பான வேலைகள், அதாவது பாலியல் ரீதியாக வெளிநாட்டவர்களை கவர்ந்து அங்கே கொண்டு போய் பல வேலைகளை வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை மினிஸ்ட்ரி வந்து கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. தற்பொழுது அந்த வேலையை விட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மெடிக்கல் ரிலேட்டடான வேலைகள், ஆப்ரேஷனு, அதே போல் காஸ்மெட்டிக்ஸ் ரிலேட்டடான ஆப்ரேஷன்ஸ், இதெல்லாம் வந்து ஒரு சலூனில் வச்சு பண்ணியிருக்காங்க. தற்பொழுது மினிஸ்ட்ரி வந்து அதன் பெயரில் ஆக்ஷன் எடுத்து அந்த சலூனை வந்து இழுத்து மூடியிருக்காங்க. இந்த மாதிரி சலூனில் வச்சு உங்களுக்கு ஏதாவது அழகு ரிலேட்டடாக ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணுறது, வைக்கிறது, இந்த மாதிரியான செயல்களில் செய்கிறவங்க யாருமே எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. நீங்களாக போய் வாண்டடாக போய் அவங்கள்ட்ட மாட்டிக்கிடாதீங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகமும் தெரிவிச்சிருக்காங்க, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்தும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் விசா நம்பர் 20 கத்தாமாவாக இருக்கிறவங்க விசா நம்பர் 18 ப்ரைவேட் செக்டர் விசாக்கு மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது அதனுடைய டைமிங் முடிஞ்சிருச்சு. ஆனால் மீண்டும் அது போடப்படுமா, அந்த மாதிரி நமக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ட்டு நிறைய கத்தாமாக்கள், காதி விசாவில் வீட்டு வேலையில் டிரைவராக இருக்கிறவங்க வந்து கேட்குறீங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் எந்த சட்டம் என்றைக்கு வரும் அப்படிங்கிறது தெரியாது. காலையில் நம்ம தூங்கி எந்திக்கும் பொழுது தான் அதனுடைய சட்டங்கள் வந்து மாறும். நாளைக்கே கூட காலையில் அறிவிக்கலாம், மறுபடியும் மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னன்னாலும் நடக்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் மறுபடி போடுவதற்கான எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் மினிஸ்ட்ரி தரப்புலேருந்து வெளியிடப்படலை. திடீர்னு சொல்லுவாங்க, அந்த டயத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருங்க. ஏன் அப்படின்னா அந்த போட்டதற்கான காரணமே பார்த்தீங்கன்னா, அந்த விசா 20லேருந்து 18க்கு மாற்றுறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்லாம் செய்யணும் அப்படிங்கிறத ஒரு ஐடென்டிஃபை பண்ணுறதற்கும் அதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதுக்கும் தான் இந்த 3 மாத பீரியடில் வந்து குவைத்தினுடைய மினிஸ்ட்ரி வந்து ஒரு டேட்டாவை எடுத்து வச்சுருக்காங்க. அதில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத சரி செய்துட்டு கண்டிப்பாக மறுபடியும் அதற்கான வாய்ப்புகள் வெளிநாட்டவர்களுக்கு இருக்குது. கத்தாமாவாக இருக்கிறவங்க கஃபீல்கிட்ட நல்ல வேலை செஞ்சு அவங்கள்ட்ட நல்ல பேர் எடுத்து அவங்களே உங்களை வந்து இந்த மாதிரி நீ ப்ரைவேட் செக்டாருக்கு மாறிக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் வேலையை பாருங்கள். அடுத்த செய்தி, இஸ்ரேலுக்கு எதிராக குவைத் ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன காரணம்னா, பலஸ்தீனில் தான் மிகப்பெரிய அழிவுகளை ஏற்படுத்திட்டு தற்பொழுது லெபனான் பக்கமும் அழிவுகளை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி ஏர் ஸ்ட்ரைக் நடத்தினதில் 5 குழந்தைகள் உட்பட பல ரெசிடென்சியல் பில்டிங் மேலே வந்து குண்டுகள் விழுந்திருக்கு. இதில் இன்னும் எத்தனை பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியலை. இது கல்ஃப் முழுவதுமே ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தும். உடனடியாக ஐநா சபை தலையிட்டு இந்த இஸ்ரேலுக்கும் மற்ற நாடுகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்ட்டு குவைத் அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஓகே நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணி.